வாடை அணிக்கிறடி உள்ள வடகாத்து விசுதடி வடகாத்து விசுதடி கருப்பு மழை வரணும் ஊர்ல காசை வாங்கிட்டு போலாம்னு நினைக்கிறேன் நான் கட்டி காத்த என் கோட்டை இப்படி தாறுமாறா இருந்து கிடக்கடா கோயிங் டு ப்ரம் ஹவுஸ் ஒரு வயலும் காணாமடா எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போய் காட்டில் நிற்கிறானோ எத்தனை பேர் பயந்து போய் வெளிச்சத்தில் நிற்கிறான்னு பேசி போய்ட்டு ஏதாய் பொம்பளை ஆளுதானே நாடா வைக்கியம் இன்னைக்கு சொன்னியே மிச்சம் பொம்பளை ஆள்லாம் இங்கே சாணி கூட பிடிச்சல அண்ணே சாணி கலிக்க போயிருச்சி அளவுக்கா அண்ணே கதைக்கு பாரு வண்ணே வானே வண்ண அப்போ அவுட்ரு அண்ணே கதைக்கு வரேன் குறிஞ்ச நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா அதுக்கு என்ன தலைவர் தானே பண்ண சொல்லு நீ கிளருக்கு நிக்கப்படியா நின்னால் நிற்பேண்டா குடிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா பேரை சொன்னாலே உலகமே கட்டு கட்டுங் கட்டுங் கட்டு ஏன் எல்லாத்துக்கும் நீர் கெடுப்பு சொல்லுமா தெரியாம தான் கேக்குறேன் எங்க அப்பா வேற சொல்கிறேன் நீயே பயந்துட்டு ஓடுவார் அப்படியா இங்கே சொல்லுங்க பாப்போம் நம்பிராஜன் அவ்வளோதானா நம்பிராஜன் தானே பண்ண மளிகை கடை திட்ட போட்டு அவ்வளோதானா ஜாமே சொன்ன மாதிரி சொல்றேன் என்ன எங்க ஆத்தா சொல்றாங்க ஒரே வார்த்தையில முடிக்கிற எங்க அம்மா பேரு நங்கை மோகினி அம்மா என்ன சூஸ் மோகினா அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா இல்ல ரேஷன் கடையில் மன்னனா வாங்க போச்சு ஏழு குழந்தைய பத்தா எங்க ஆத்தா ஏன் உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா வேலையே தான் இந்த காட்டுக்கு என் தங்கச்சி வள்ளியை கூட்டிட்டு போனோம் ஆனா இந்த வல்லந்த காலனிக்கு வந்த நேரம் என் கருப்பன் அந்த நொண்டி சாமியும் அந்த காளி அத்தா கண்ணை திறந்துட்டாங்க மணிகண்டா கண்ணை மூடிட்டாங்களா ஆனால் உங்கள் ஊருக்கு வந்த நேரம் அத்தா ஆமணி தேதி கல்யாணம் எல்லாரும் வந்துடணும் எனக்கு கல்யாணம் அலைவர் ஓயில்ல தான் கருப்பையும் வாசலில் தாலி கட்டுறேன்

பிச்சைக்கார பயிலாக இருப்பாங்க போல அது தலையில் வச்சுட்டு வந்திருக்காங்க ஆனால் வருங்கால என் மனைவியை நான் பார்க்கவே இல்லை ஏன்னு நீ போல பொண்ணு நான் போகலடா ஏன்னு காலில் நீர் கட்டு ஆனால் என் மனைவி இங்கே காட்டுக்கு தினவதைக்கு வந்திருக்கா உள்ள இருக்காடா அது யாரு மகன்ற யாருன்னு தொண்டி சோனா இருக்கா போலடா தவிட்டு கடை சோன ஆமா அவ பேத்திடா சுண்டு சோனை பேத்தியா

என்ன காக்கா தலையில அடிச்சுட்டு போச்சு என்ன இல்ல என் தங்கச்சி வாசர் வந்துட்டு போகுது வந்துட்டாளா என் அழகு அழகு தேவதையே தான் பதினெட்டாம் படி நான் உனக்கு என்னப்பா கை செய்ய போறேன் வாசர் வாடி என் தங்கம் முகத்தை முழுசா பாத்துக்கிறேன் என்ன சாணி தட்டி என்ன ஏன் தங்கச்சி வெக்கத்துல நிக்கிறா மச்சா ஐயா அழற்கையாட தங்க ஜேன் மச்சா உன் தங்கச்சி ஒரு உட்கார் இருக்குது தங்கச்சி மசூர் ஒரு ஒக்கிற இருக்கு பூ ஒரு பக்கம் இருக்குது ஏன் கிருக்கு முண்டையா இதுதான் மச்சா புல்லு ஃபேஷன் ஏன் உன் தங்கச்சி ஐயோ அழகா காமிக்க மாட்டேங்குது எப்படி வளர்த்துருக்காங்க வெயில் படாம வளர்த்தது மச்சா அப்படிதான் இருக்கும் மச்சேன் மச்சா தங்கச்சி மொசாரையே கொஞ்சம் காட்டச்சிடுவாங்க ஐயோ நீங்க வெக்கப்பட்டு கேட்கணும் அப்பதான் அது காமிக்கும் தங்கச்சி என்ன மாதிரி தவறு காப்பு கட்டிருக்காளா ஏன் மச்சா மஞ்சள் சாக்கெட்டு மஞ்சள் சேலையை கழிச்சு வந்துருக்கேன் எப்படி மச்சான் தொடர்றது இல்லை மச்சா ஆடி ஆடி மாதம் என் தங்கச்சி மஞ்சள் சேலை வேணும்னு கேட்டா அதனால நான் ஆசையாக எடுத்து கொடுத்தது என்ன உன் தங்கச்சி என்னை இறுக்கி கட்டி பிடிக்கிற மிச்சர் பாயிட்டு மாதிரி முறுமுறுன்றது என்ன உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும் மிச்சர் சாப்பிட்றது ஆ என் தெய்வமே தெய்வம் ஐயோயோ இந்த கையை

முகத்தை காமிங்க மச்சா என் அழகு தேவதைய நான் பார்க்கணும் என்ன அழகு எத்தனை பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள பேகலை ஆனா அதுக்கு வெக்க வச்ச மல்லிகை மொட்டி பொத்தி இருக்கு வெக்கத்த வெட்டி பிறகு திரும்ப திருந்த மாட்டா போல சொல்லி வைங்க மச்சா அரைஞ்சு வருவேன் நான் சொல்றேன் என் தங்கச்சி வெக்கத்துல பாடுறா மச்சா நீங்க ரெண்டு கைய பொத்தி எதுவும் அப்படி பாருங்க அப்பதான் தங்கச்சி அழகா தெரியும் ரெண்டு கண்ணே மூடிட்டேன் பொட்டம் உண்டேன் அந்த நிலாவை நான் நான் பாட்டு பாடுறேன் அந்த நிலாவை தான் நான் கையில் கொடுத்தேன் கொஞ்சம் நான் பார்க்கிறேன் கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன் கண்ண மூடுன்னு மைத்திரிய கண்ண மூடி தோந்து பார்க்க முடியாது அத்தான் அத்தான் நான் அப்புறம் ஓடியா போயிருவேன் என்னங்க அத்தான் சாமி இறங்குதா அச்சா மச்சா என் தங்கச்சி அழகா இருக்கா அத்தான் இங்க புடுக்கலைக்கவே ஆள் உனக்கே அப்படி இறங்குது சின்னமா

அண்ணா அன்னைக்கு மட்டும் கலா அனுப்பி சொன்னது கேட்கவே மாட்டோம் ஜோடி அழகு பச்சான் அண்ணா நீ எழுதி கால்ல விழுகுற எந்த காந்த கொண்டு நீ காண விழுந்து கூட ரா குந்தாணிப்பேல ஏ தக்க சீவாலுக்கு மச்சா மச்சான் கால்ல விழுந்த பதில் கட்டி வச்சிருவேன் எனக்கு எதைய பச்சான் சிறு மரியாதை ரெண்டு பேரும் போய் சீவன் சம்மதி என்னங்க என்னங்காத்தான்

அண்ண நீ இருக்கையில் நான் அண்ணே வேணும் உன் தங்கச்சி கிட்னி இருக்கா இருக்க ஏன் அத்தா அது முகத்தை பாருங்க தாய் இருதலை முனி பாம்பு முட்டை போட்டது மாதிரியே இதை கட்டிக்கிட்டு எவனாவது இருட்டுக்குள்ள படுக்க முடியுமா எல்லாம் செத்து அடித்து செத்துப்போ நிலவா நீ போயில அப்புறம் அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டாளர் ஊரை அழகு வேலை போன அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நான் வேணா வேணாம்னு கேட்டயா நீ என்னாச்சு நீ பண்ண வேலையில் இப்போ மூணு மாதம் முழுகாமல் வரைக்கும் வச்சா ஏன் தங்கச்சி மாதம் பறக்கலாம் ஐஸ் வச்சா ஐயோ வச்சுடா யாரு தான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வமே நான் மறக்க மாட்டேன் தெய்வமே ஐயோ எங்க குடும்பத்துக்கு வாரிசு பிறக்க போதே எனக்கு குழந்தை வர நீ என்னண்ணே வாங்கிட்டாரு நான் உனக்கு போயிட்டு வரட்டா போய் நீ முண்டமா குட்டியான மாதிரியா போங்கடா மரியாதையா பெட்ரோல் ஊத்தி கட்டி அரைஞ்சு விடுவேன் இதுக்கு பிள்ளை வரந்தா வெள்ளாட்டம் முழுக்க செஞ்சிருந்தே இருக்கும் அதுலேயும் இந்த முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது பிள்ளை வறந்தா தான் முதல் டாக்டர் செத்து போக அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கணும் அன்னைக்கு மட்டும் அப்படியே மடல் வாழத்தோட இருக்க மச்சம் ஒன்றும் அதில் இருக்குன்னு பாட்டெல்லாம் பாருங்க நான் உன்னைய மறைச்சிட்டேன் வாசர் வேற பாரு வாசர் வாசர் என்னை போட்டால் தான் டைட்டு கிடைக்கும் வாசர் போடலன்னா டைட்டு கிடைக்காது

அப்பலாம் நீங்க நீ ஒண்ணுமே பண்ணல அப்புறம் எங்க பேபி ஃபார்ம் ஆகும் உட்கார்ந்தடா அள்ள போது என்னது இந்த யார் இந்த பொம்பள சாயிலூரில கச்சக்கரவாடு கிராமம் 30 ரூபாய் இந்தங்க யார பத்தி என்ன வந்து யாரு யார் சக்கராதி முண்ட பொம்பள பொம்பள ஒட்டா புடிச்சு தாரத்து போறவே எதை புடிச்சு நீ யாரு பே வா சார் தண்ட வேணா வா சார் ஏய் தண்ட வேணா வா சார் மான முக்கியாச என்னோட பிரேம விட்டு போகாத தங்கச்சி வாசர் குடும்பமானத்தை வாங்காதீங்க